வணக்கம். இந்த கடல் பயணத்தில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ரெண்டாவது பாடு நம்ம பாறையில் வலை போட்டு அதில் கிடைச்ச மீன்களை தான் நம்ம இந்த முறை பார்க்க போகிறோம். வாங்க போகிறோம், வீடியோ தொடர்ந்து பார்க்கலாம்.
அள்ளி போகிறோம், அள்ளி போகிறாங்க, போகிறோம்.
அது கிட்ட
தம்பி இங்கே விட்டு, இங்கே விட்டு. ரெண்டு ரெண்டு அதே அதே அதே.
இங்க வந்துரு.
ஆ, எடு எடு.
மாப்பிள்ள இங்கே இழுத்து வந்துரு. இங்கே இழுத்து.
ஆஃப் பண்ணிட்டு எடுத்துட்டு இருக்கிறான்.
இல்ல இல்ல, இப்பதான்.
ஆயிட்டு தான் இருக்கு.
இது வந்து ரெண்டாவது பாடு நம்ம வந்து வலை போட்டு நம்ம பிடிச்ச மீன். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம விடிஞ்ச பாடு வந்து நம்ம வலை போட்டிருந்தோம். அதில் ஓரளவுக்கு சீலா, இந்த பாறை மீன், வரிப்பாறை எல்லாம் கலப்பாக கொஞ்சம் மீன்கள் கிடச்சிருந்துச்சு. ஆனால் இந்த முறை பார்த்தீங்க அப்படின்னா இறை மீன்கள் தான் அதிகமாக கிடச்சிருக்கு. இதில் ஒரு 5 கிளி மீன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கூடை அளவுக்கு சீலா, அப்புறம் வந்து மற்ற கலப்பு மீன்கள் அப்படி எடுத்திங்கன்னா இந்த வரிப்பாறை, ஒன்று ஒன்று பாறைப்பொடி, இதெல்லாம் சேர்த்து ஒரு 2 கூட இல்லை 3 கூட அளவு தான் மொத்தமாக மீன்கள் கிடச்சிருக்கு. இதில் இறை மீன்கள் தான் வந்து அதிகமாக இருக்குது. இதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இதோட வந்து செக்கல் பாடு, அதாவது சாயந்தரத்தில் நம்ம ஒரு 4:30 மணி 5 மணி போல் வலை போட்டு அப்புறம் ஒரு 7 மணி 7:30 மணிக்கு வலை எடுப்போம். அந்த பாடு தான் இனிமேல் வலை போட போகிறோம். அதுக்காக வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம எங்கேருந்து வலை போட்டு நம்ம வந்தோமோ அதே வழியில் வந்து போய் போட போகிறோம்.
ஏன் அப்படி வந்து நம்ம வந்து திரும்ப திரும்ப போய் அங்கேருந்து வர்றோம் அப்படின்னா, பாறை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு பக்கம் வந்து வலை இழுத்துட்டு போகிறோம் அப்படின்னா, திரும்ப அதே வழியில் திரும்ப ரிட்டர்ன் போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா, சில நேரம் வந்து நல்லா வரும்.
ஏன் நடக்குது பார்த்து சிலா வைக்கணா அங்கே மேலே பக்கமாக
சில நேரம் வந்து கல்லில் மாட்டிக்கும். பாறையில் வந்து வலை மாட்டிக்கும். அப்புறம் நமக்கு வந்து நிறைய வந்து வலை சேதாரம் ஆகிடும். அதுவும் இல்லாமல் நமக்கு வந்து வேலையும் நிறைய வந்து நிறைய வேலை கொடுத்துரும் அந்த வலை. அதை சரி பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் கூட ஆகலாம். அவ்வளோ வேலை கொடுத்துரும். அதனால் நம்ம எந்த வழியில் வந்து நமக்கு வந்து கரெக்டாக வலை போகுதோ, அதே வழியில் வந்து நம்ம திரும்ப வலை போடுவோம். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா, திரும்ப நம்ம ஏற்கனவே எங்கே வலை போட்டிருந்தோமோ அங்கே போய் நம்ம வலை போட போகிறோம். இப்போது மேலோட்டமாக இருக்கக்கூடிய அந்த கொஞ்சம் பெரிய மீன்கள், அது முக்கியமான மீன்களை மட்டும் தனியாக எடுத்து போட்டு வந்துட்டு இருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஸ்டார்டிங்கில் பார்த்துருப்பீங்க, ஒரு 5 பெரிய கிளி மீன் வந்து கிடச்சிருந்தது.
இது என்ன கீரையா காய வைக்க போற? ஏய் ஏய், இதில் கீரை காய போட போறியா? ஏ பாம்பு எடுத்து அனுப்ப போன எடுத்து வளைச்சி வச்சுக்க.
மறிக்கலாம்.
நண்பர்களே, இந்த மீனை படம் பச்சை சாப்பிட போறேன். நீங்க பாத்துடுங்கண்ணா. சாப்பிட்டுமா? ஆனா சரி வராது. போட முடியாது. கொடிமீன் காமிக்கல.
இதுதான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நமக்கு இந்த பாடு கிடைச்ச அந்த பெரிய மீன்களில் கொஞ்சம் நல்லா விலை போகக்கூடிய மீன்கள். இந்த மீனை பார்த்தீங்க அப்படின்னா கோலக்கெண்டை அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து அதிகமாக கிடைக்கவே கிடைக்காது. எப்பயாவது தான் 1, 2 கிடைக்கும். ஆனால் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மீன் கிடச்சிதுன்னா வாங்கி சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நம்ம வழக்கமாக நம்ம வந்து அதிக வீடியோவில் நம்ம காமிச்சிருக்க மீன் தான். சீலா மீன், வரி சீலா மீன் நமக்கு கிடச்சிருக்கு. கொஞ்சம் வஞ்சிர மீன் அதில் கலப்பாக இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வந்து ஒரு கூடை இல்லை 1.5 கூடைக்குள்ளே தான் வரும். மற்ற மீன்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கிளி மீன் 5 மீன் வந்து பெருசு, ஒன்று ஒன்று ஒரு 10 கிலோ 8 கிலோ இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மற்றபடி இந்த கண்ணாடி பாறை மீன்கள் இருக்குது. அப்புறம் வந்து கோழி மீன் அப்படின்னு சொல்லுவோம். நிறைய பகுதியில் பார்த்தீங்கன்னா இதை தான் வந்து செருப்பு மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து வெலை மீன், சங்கு வலை மீன் அப்படின்னு சொல்லுவோம் அந்த மீனை. இது எல்லாமே ஓரளவுக்கு நார்மலாக விலை போகக்கூடிய மீன்கள். மற்ற மீன்களை நம்ம பிரித்து எடுத்தால் தான் தெரியும்.